பலஸ்தீன் அரசை அங்கீகரிக்க ஐரோப்பிய நாடுகள் முன்வந்துள்ள நிலையில் சர்வதேச சூழலில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இது ஐரோப்பாவில் நிகழ்ந்த மிகப்பெரிய மாற்றமாகும். பொதுவாக ஐரோப்பா முழுவதும் பிரித்தானியா எடுக்கும் தீர்மானத்தை வலிந்தே ஏனைய நாடுகளின் தீர்மானம் இருக்கும். பிரித்தானியா பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க விரும்பவில்லை. அதனால் ஏனைய ஐரோப்பிய நாடுகளும் அங்கீகரிக்காது என நம்பப்பட்டது. ஆனால் நடந்ததோ வேறு. பிரித்தானியாவை ஒதுக்கி தள்ளிவிட்டு ஐரோப்பிய நாடுகளான ஸ்வீடன், அயர்லாந்து, நோர்வே மற்றும் ஸ்பெயின் போன்றன பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தது. மேலும் ஸ்வீடனை பின்பற்றி பல்கேரியா, சைப்ரஸ், செக் குடியரசு, ஹங்கேரி, போலந்து மற்றும் ருமேனியா ஆகிய நாடுகளும் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தது. இது தவிர மால்டா மற்றும் ஸ்லோவேனியாவும் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க தயார் என்று அறிவித்துள்ளன. தற்போது அவுஸ்திரேலியாவும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க முன்வந்துள்ளது. அதேவேளை பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது பிரான்சுக்கு தடையாக இருக்காது என்று அந்நாட்டு ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோனும் கூறியிருக்கிறார். எனவே சர்வதேச அளவில் பலஸ்தீனத்திற்கு ஆதரவான குரல்கள் எழுந்து வருகின்றன.